ஊரு ஜனமே சிரிக்குதுடா.
ஏய் சீக்கிரமா பண்ணி தொலைங்க எனக்கு அப்புறம்.
அண்ணே இந்த வாட்டை நான் பண்ணலைன்னா நீ செருப்புட்டு அடினே.
இரு, எடுத்து கையில வச்சுக்கிறேன்.
பேச்சுக்கு சொன்னேன் நான் அரைஞ்சு உண்மையிலே வயிறு மேனே.
நான் பேச்சுக்கெல்லாம் செய்ய மாட்டேன், உண்மையிலே செஞ்சிருவேன். நான்
நானும் எத்து போல பிடிங்கி போறேன். அப்புறம் இப்போ பாரு அப்படி பண்ணுறேன்னு. முதல்வருக்கு வரும்போது சேலை வேணாம், நைட்டி மட்டும் வரணும், நைட்டி மட்டும் வரணும். ஏனே என்ன
உன் கூட நாடகத்துக்கு வர்றது கமது பேசுற நாலு வார்த்தை கூட்டு அந்த பழம் கூட போட்டுக்கலாம்.
ஏ மச்சான் பாட முடியும் சிரிப்பை பாடுறா கை.
அவன் அதே நாலு வார்த்தை
மச்சான் நீங்க கொஞ்சம் கட்டி பிடிங்க மச்சான், ஒண்ணுக்கு வரேன். அவர் அரன்ட்டாரே. அண்ணே அண்ணே இப்போ பண்ணிடுறேனே.
ஏன் என் கூட நீ பேசாத, உனக்கு எனக்கு எந்த உறவும் வேணாம். நீ எப்பயும் பண்ண மாட்டேன், எனக்கு நல்லா தெரியும்.
அதுக்கு ஏன்டா நீ சந்திரமதி மாதிரி அழுகுற?
எனக்கு வேணாம்.
வசனம் மறந்து வச்சா?
இல்ல, நீ என் கூட பேச வச்சுக்கிறாத.
அண்ணே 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 ஸ்கேன் எடுத்துருவாங்க, செல்ஃபி எடுத்துருவாங்க.
இதா இதான் உன் சட்டை.
என்னடா இருக்கு? வேணாம் வேணாம், இப்போ பண்ணலைன்னா நீ பண்ணிக்க. ஆமாம் நம்மளுக்கு ரேட்டு, நம்மளுக்கு ரேட்டு
நீ பின்னாடி திருப்புறம் என்னைக்கு நான் பண்ண போறேன்? என்ன நீ
டேஸ்ட் எப்படி?
வெளியில இருந்து கட்டடம் போடணும்டா, நீ என்ன முதல்ல உள்ளுக்க போறேடா, அது கட்டடம் விலகுமாடா? ஏய் எந்திரா போடா, எந்திரி, எந்திரி போங்கப்பா, எந்திரிங்கப்பா, கிளம்புங்கப்பா. இவனை போய் என்ன நாடகம் கொண்டு பாத்துக்கிறேன். ஏய் மூட்டையை கட்டுறா.
ஆத்தி.
கிளம்பு கிளம்பு. ஏய் இப்ப போறீங்களா? போக முடியாதா? மயக்க தூக்கிட்டு மண்டை உடச்சு போறேன். நான் சட்டனை கழட்டினேன், வேணாம்ண்ணே.
ஆமாடா
கழட்டினேன் கழட்டினேன், வண்டி எடுத்து ஏத்துனேன். மரியாதையா போயிரு, நீ எப்பயும் பண்ண மாட்டா. இதுல வேற பூரா இளைஞர்கள் பூரா நீ நல்ல நொண்ணு போடா.
தள்ளிட்டு பேச ப்ரோ, இரசு அடிக்குது. என் முகம் என்னடா இப்படி ஆறிச்சு, சாரப்பாம்பு மாதிரியே.
ஏய் நீ வாமா, அங்க அடுத்த வீட போய்.
அண்ணே இப்பயே பாத்தியானே கள்ளத்தொடர்பு பண்றா.
ஆமா கள்ளத்தோட வேணாமா, நீ பெரிய அந்த கட்டிக்கார போடா. ஏய் குந்தாணி என்ன கம்பெனி கொடுக்குறியா?
அண்ணே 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 வாண்ணே, நான் என்ன செய்ய
இப்படி முதல்ல சொல்லியிருந்தா நான் வாத்தியாரா இருந்திருப்பேனே. நீ எதுக்கு இப்படி
நீ சொல்லிக்காங்க, என்ன செய்ய?
ரைட் அப்புறம் ஆஃப் பண்ணு.
I love you. அண்ணே, I love you எடுத்தடிச்ச மாதிரி இருக்கானே.
ஏய் இல்லைங்க, அப்படின்னா என்ன?
ஏ
காய்ச்சி போனவளா இருப்பாளா?
ஏய்
அந்த பிள்ளைலாம் தயாராக தான் இருக்கு. அது தயாராகி 1.5 மணி நேரம் ஆச்சு.
ஏய் இங்கேயா அப்படின்னா என்னங்க? எனக்கு சத்தியமா தெரியாது. I love யூன்னு என்ன?
சொல்லு, I love you என்னன்னு கேட்கல, சொல்லு.
இது வரைக்கும் நான் அப்படிலாம் எதுவுமே கேட்டதில்லை.
I love யூன்னா நான் உன்னை காதல் பண்றேன்.
காதலா?
நீ காதுல ஒண்ணு, நான் மூக்கில் ஒண்ணு.
நிறைய படம் பார்த்துருப்பியா போலடா. அந்த கம்மாக்கர திருமணபுரம் கம்மாக்கர ஓரத்தில கண்ணாத்தா. ஏ ப்ரோ சேது சேது ப்ரோ, நீ தான் உண்மையை சொல்லுவ. அவங்க ரெண்டும் அண்ணி உண்ணியமா இருந்தாங்களா? ஏய் ஆ இங்க வாடா, வரைக்கும் ரொட்டி மண்டை. அந்த பையன் நேத்து பையன் சொல்றேன், மூத்திரத்தை குடி குத்தி வர. நீ அந்த பிள்ளைய கட்டி பிடிச்சியா இல்லையாடா? எனக்கு பா
சே, அவரை சுண்டு விரல கூட என் மேல படல.
அப்புறம் காலத்துக்கே போட்டானா
ஏய் விரல படலை அப்படின்னு கலந்துக்க போடுவாங்க.
தம்பி? அடுத்து நான் பாடும்போது கட்டி பிடிக்கும் போது டக்குன்னு கத்திருங்க, அவனை அரைஞ்சு பல்ல கழட்டிடுவேன். பாட்டை இதில் விட்டேன்,
வாயில
இவன் திருந்தே மாட்டான்டா.
சாதிசனம் முக்குலத்தோர் சாதிசனம் எல்லாம் என்ன
பேசுது
சமைக்காதே அடிச்சது போல் பேசுது.
என்ன டக்குன்னு காக்கா எருத்தரிச்ச மாதிரி நிக்க கட்டி பிடிக்கல போறோம். அவன் கட்டி பிடிச்சாதே நான் மாட்டிருப்பேன். அல்ல கட்டி பிடிக்கல. நான் கொண்ட நேரம் போய் தெரிச்சு போவோம் கண்டாளி உள்ள ஒழுக்கமா இரு. பாலமுறை மச்சான் கட்டி பிடிச்சானா?
இல்ல இல்ல
ஏ நீங்களும் இதே கம்பெனி தானேயா? ஆ அவர் இருந்தா அந்த பிள்ளைய அப்படியே அவன் செய்யட்ட நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கலன்னு என் மச்சான் எறியிட்டார். பாட்டு மறந்து போச்சாடா. மறுபடியும் வருவான்.
அம்மா ஓரத்தில கண்ணாத்தா.
சாதி சனம் என்ன ஏசுது.
எனக்கு தெரியும் நீ பொத்து, நீ அங்கே பண்ணினா அந்த கோணம் உடிச்சே வருவேன். எனக்கு பாட மனசு வரலையாடா, இங்கே தான்டா கண்ணு போகுது. அண்ணே நீ இங்கே வாடா, நீ இப்படி நில்றா.
தம்பி என்னை சந்தேகப்படாதப்பா. அந்த கருப்பை மேல சத்தியமா கூட சொல்றேன், அந்த பிள்ளை நான் கட்டி பிடிக்கவே மாட்டேன். அப்படி சந்தேகப்படாத, நான் உன் மேல அவ்வளோ அன்பு வச்சிருக்கேன்ப்பா.
ஐயோ 10 நான் சந்தேகப்பட்டேனே. ஏன்டா எதிர்த்த வீட்டில் நின்று பக்கத்து வீட்டு கேப்பில் எழுதிட்டியாடா?
வாங்கி வச்ச தாலி ஒண்ணு வாங்குது, அந்த தேவரையா காலடியில தினையேங்குது.
வாங்கி வச்ச தாலி ஒண்ணு வாங்குது, அது தேவரையா காலடியில் தினமேங்குது.
கண்மணி பொழுது சாஞ்சி நேரமாகுது. நான் காத்திருந்து காத்திருந்து என் கண்ணோடாகுது. அந்த கம்மாக்கர திருமலபுரம் கம்மாக்கர ஓரத்தில கண்ணாத்தா
ஏ அந்த 300 ரூபாய் எடுத்து கூட, நீ வீட்டுக்கு போடா, வீட்டுக்கு போடா. நான் எவ்வளோ நேரம் தான் அந்த செக்யூரிட்டி வேலை பார்க்கறது? நான் ஒண்ணுமே செய்யல, சூத்து ஊத்தி முண்டை.
ஐயோ, அவர் என்னை ஒண்ணுமே பண்ணலைங்க. உள்ள போய் இப்படிதான் காதல் பண்ணணும்னு சொல்லி கொடுத்தாரு உங்ககிட்ட.
அதுக்கு இங்கே போகாதே, சீமக்கல்லுக்கு போறீங்களா? எல்லா வேலையும் முடிச்சு விட்டேன். நான் எதுக்கு வந்தேனே தெரியலையே.
சார் ஒண்ணுமே பண்ணலைங்க.
பாட்டு ஒரு வாரம் ஆகும்டா முடிய. நாளைக்கு இளையராஜா வந்து மேடைக்கு வந்துருவேன், அது வரைக்கும் பாடிக்கிட்டே இருப்பேன்.
வாங்கி வச்ச தாலி ஒண்ணு வாங்குது.
அது தேவரையா காலடியில் தினமேங்குது.
கண்மணிய பொழுது சாஞ்சி நேரமாகுது. நான் காத்திருந்து காத்திருந்து என் கண்ணு.
எனக்கு பாட்டு ஒப்பல போங்கடா. இவன் மேலே எனக்கு உறுத்திக்கிட்டே இருக்கு. இப்போ எதடா முத்தம் கொடுத்த அப்படின்னு எதடா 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 கப்ளிங் அங்கே போச்சுடா. உன் காதல சொல்லு.
என்னுடைய காதல் சொல்லவா?
ஐயோடா ஐயோ மயிறு மயிறு. நீ சொல்லு ஓனா மாட்டேன்.
எப்படிதான் பூசணிக்காய் வயிறு.
படுத்துறாங்கடா எல்லாருமே. சொல்லு.